இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரர்களே, சிறார்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு சூரா அன்கபூத், சூரா ரூம், சூரா லுக்மான், சூரா சஜ்தா, அஹ்ஸாப் ஆகிய 5 சூறாக்கள் ஓதப்பட்டிருக்கிறது தராவிகில். இந்த சூறாக்களில் சூரா அஹ்ஸாப் என்கிற அந்த வசனத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா போர் குறித்த சில செய்திகளை பேசுகிறார். யா அய்யுஹல்லதீன ஆமனு துக்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இத் ஜாஅத்துக்கும் ஜுனூதுன் ஃபஅர்சல்னா அலைஹிம் ரீஹன் வ ஜுனூதுன் லம் தரோஹா. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நினைத்து பாருங்கள். உங்களிடத்திலே ஒரு பெரும் படை வருகிற போது அல்லாஹ் காற்றையும் நீங்கள் கண்ணில் பார்க்காத படையையும் அனுப்பி அவைகளை அழித்தார். இப்ப இந்த ஆயத்துல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே நடைபெற்ற ஒரு பிரபல்யமான போர், அஹ்ஸாப் அப்படின்னு அந்த போருக்கு பேரு. வரலாற்றிலே ஹந்தக்கு போர்னு சொல்லுவாங்க. அந்த போரை குறித்து இந்த சூறாவிலே பேசப்படுவதால் தான் இந்த சூறாவுக்கே சூரா அஹ்ஸாப் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. ஹிஜ்ரி 4ல இந்த போர் நடைபெறுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மதீனாவினுடைய யூதர்களுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் இருந்துச்சு. அந்த ஒப்பந்தத்தை முறித்து பனு நதீர் என்று சொல்லப்படுகிற யூத கோத்திரத்தார்கள் தங்களுடைய அழிச்சாட்டியங்களை அவிழ்த்து விட்டார். கொஞ்சம் அநீதமாக நடக்க துவங்கினார்கள். இங்கிருந்து வியாபாரிகள் யாராவது அங்க போனா அவங்கள்ட்ட ஏதாச்சும் சிலுமிசங்கள் பண்றது, இதுவெல்லாம் அவங்க கொஞ்சம் அவங்களுடைய இதை அவிழ்த்து விட்ட போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யூதர்களின் குறிப்பிட்ட ஒரு கோத்திரத்தில், பனு நதீர் கோத்திரத்துல சில பேரை மட்டும் வரம்பு மீறி செயல்பட்டவர்களை மட்டும் மதீனாவில இருந்து வெளியேற்றி, அன்னைக்கு ஹைபர் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருந்துச்சு. மதீனாவிலிருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்கக்கூடிய இடம், ஒரு 50 மைல்களுக்கு தூரம் இருக்கிற ஒரு காலனி. அந்த ஹைபர் கோட்டையிலே இவர்கள் எல்லோருமே தங்க வைக்கப்படுகிறார். அதாவது சுருக்கமா சொன்னா நாடு கடத்தப்பட்டுட்டார். நீங்க இந்த மதீனாவுக்குள்ள இனிமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட 10 பேருன்னு வருது. அதுல வேற வேற எண்ணிக்கைகள் வருகிறது. பனு நதீர் கோத்திரத்தாரில் சில பேர் அங்கே மதீனாவிலிருந்து வெளியாக்கப்பட்டு விட்டார். இப்ப இந்த வெளியாக்கப்பட்ட அந்த யூதர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, மக்காவில் இருக்கக்கூடிய முஷ்ரிக்குகளை போய் சந்திச்சு அவர்களுடைய உதவியோடு வெவ்வேறு நாடுகளில் அவர்களுக்கு எங்கெல்லாம் தொடர்புகள் இருக்கிறதோ, யாரெல்லாம் நட்பு நாடுகள் இருக்கிறாங்களோ எல்லார்கிட்ட இருந்தும் அவர்கள் தங்களுடைய தொடர்பை ஏற்படுத்தி ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்ப்பதற்கு முற்படுகிறார். அப்படி எதிர்ப்பதற்கு வருகிற போது வரலாற்றிலே வருகிறது, தஃசீர்களை எழுதுறாங்க, சுமார் 10,000 எதிரிகளின் படையோடு புடைசூழ ஒரு மிகப்பெரிய படை மதீனாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த செய்தி ரசூலுல்லாவுக்கு தெரிஞ்ச உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவசரமாக ஒரு ஆலோசனை ஏற்படுத்துகிறார்கள். அந்த ஆலோசனையிலே இங்கே மதீனாவில் இருக்கிறவங்க மொத்தமே பார்த்தோம்னா கூட 1000 பேருக்குள்ளதான் இருப்போம். 10,000 பேர் 10 மடங்கு அதிகமாக இருக்கிற அந்த கூட்டத்தை எப்படி எதிர்கொள்ளுவது அப்படிங்கிற அந்த பிரச்சனையில ஆலோசனைகள் நடந்து கொண்டிருக்கிற போது சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு பாரசீக தேசத்துல இருந்து இன்றைய ஈரான் ஈராக்குடைய பகுதியில இருந்து அன்னைக்கு ஹிஜ்ரத்து செஞ்சு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்ட சஹாபி, அவர் அவங்களுடைய ஊர் பக்கத்துல இருக்கிற ஒரு போர் யுக்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சொன்னார். யா ரசூலல்லாஹ், எங்களுடைய ஊர்களில் சந்திக்க முடியாத பெரும்படையை சந்திக்க நேரிடுகிற போது நாங்கள் இப்படி ஒரு யுக்தியை கையாளுவோம். அவங்க எந்த வழியால ஊருக்குள்ள வர முடியுமோ அந்த இடத்துல எல்லாம் ஒரு பெரிய குழி தோண்டிரணும். நீங்க வரலாற்றுல கேள்விப்பட்டிருப்பீங்க, சஹாபாக்கள் குழி தோண்டி கொண்டிருக்கிற போது தங்களுடைய வயிற்றிலே கல்லை கட்டி இருந்தார்கள். ரசூலுல்லாஹ்ட்ட போய் காட்டுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய வயிற்றை திறந்து காட்டுறாங்க, 2 கல்லு கட்டி இருந்துச்சு அப்படின்லாம் நம்ம வரலாறுல படிக்கிறோம்ல. அப்படி அந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்தது இந்த ஹந்தக்குடைய யுத்தத்தின் சமயத்தில் தான். இந்த ஹந்தக்குடைய யுத்தத்தினுடைய சமயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவினுடைய கிழக்கு பகுதியில ஒரு பெரிய குழியை தோண்டினாங்க. அந்த குழியை தாண்டி அவர்கள் வர முடியாது. அப்படி ஒரு குழியை தோண்டி அவர்களுக்கு தடை ஏற்படுத்தப்பட்டுச்சு. 10,000 பேர் எதிரிகள் வந்து மதீனாவுக்குள்ள வர முடியாம சுமார் ஒரு மாத காலம் மதீனாவை சுற்றி முற்றுகையிட்டிருந்தார். ஒரு மாசம் மதீனாவை முற்றுகையிட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. அன்னைக்கு அம்பு தானே எல்லாமே, இன்னைக்கு உள்ள மாதிரி பீரங்கி துப்பாக்கியுடைய பயன்பாட்டுகள் எல்லாம் இல்லை. இங்கிருந்து அம்பு வீரர்கள் அவர்களை அம்பு எறிவது, அங்கிருந்து இங்கு அம்பு எறிகிறது, இந்த மாதிரி பண்ணிட்டே இருந்தாங்க. வரலாற்றிலே வருகிறது, முஸ்லிம்களிலே இருந்து யாரும் அந்த போரில் கொல்லப்படவில்லை. காபிர்களிலே வேண்டுமானால் ஒரு சில பேர் கொல்லப்பட்டார்கள். அல்லாஹ் முஸ்லிம்களை பாதுகாக்கிறார். ஒரு மாசத்துக்கு பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஃசீர்களை எழுதுறாங்க, ஹுதைஃபத்துல் யமான் அப்படின்னு சொல்லி ஒரு சஹாபி இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஒரு மாச காலம் ஆயிடுச்சு, யாரும் மதீனாவிலிருந்து வெளியில போகல, ஒரு பாதுகாப்பான சூழல்ல இருக்கிறோம். ஆனாலும் எதிரிகள் அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்கன்றதை யாராச்சும் போய் பார்த்துட்டு வரணும். ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, மன் ரஜுலுன் யகூமு ஃபயன்துரு லனா மா ஃபஅலல் கௌம். அங்கே எதிரிகள் என்ன செய்கிறார்கள் என்பதை இங்கே இருந்து யாராவது போய் பார்த்து விட்டு வர வேண்டும், யார் போறீங்கன்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் யாரும் தயாரா இல்லை. ஏன்னா 10,000 பேர் கொண்ட மிகப்பெரிய கூட்டம், அந்த எதிரிகளை போய் பார்த்து விட்டு அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கிறத போய் அங்க போய் கவனிச்சுட்டு வரணும்னு சொன்னா சாதாரணமான விஷயம் இல்லை. யாரும் தயாராகல. ரசூலுல்லாஹ் ஒரு தடவை கேட்டாங்க, ரெண்டு தடவை கேட்டாங்க, மூணாவது தடவை கேட்டாங்க, யாரும் தயாராகல. ரசூல் ஸல்லல்லாஹு சஹாபாக்களுடைய என்னன்னா, நான் போறேன்னு சொல்லி நிக்கிறதை விட எப்படியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாராவது ஒருத்தவங்களை கை நீட்டுவாங்க, அவங்க போகட்டும்னு சொல்லி பொறுமையா இருக்கிறாங்க. ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போக சொன்னாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை அனுப்புவாங்கன்னு நான் மனசுல கூட நினைச்சு பார்க்கல, என்ன போக சொன்னாங்க. சரி, நபிகள் நாயகத்தினுடைய வார்த்தை, நான் அவர்களுக்கு கட்டுப்பட்டு அந்த இடத்திற்கு அவர்களுடைய கூட்டத்தார்கள் இருக்கக்கூடிய அந்த எதிரிகள் தங்கி இருக்கிற கூடாரம் அடிச்சிருக்கிற இடத்துக்கு போறேன். போய் அங்க போய் பார்த்தா அந்த எதிரிகளினுடைய கூடாரங்களும் அவர்களுடைய பாத்திரங்கள் அவர்களுடைய பொருள் எல்லாமே காத்துல பறந்துகிட்டு இருக்கு. அப்படியே அதாவது அவங்க கூடாரம் கட்ட முடியல, அவங்க அங்க எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்திரமாக செய்ய முடியவில்லை. அல்லாஹ் இந்த ஆயத்துல அதுதான் சொல்றான், இதா ஜாஅத்துக்கும் ஜுனூதுன் ஃபஅர்சல்னா அலைஹிம் ரீஹன். நாம ஒரு காத்தை அனுப்பினோம், அந்த காற்றின் மூலமாக அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். ரெண்டாவது அல்லாஹ் ஜுனூதுல்லம் தரவுஹா, நீங்கள் கண்ணுல பார்க்காத ஒரு கூட்டத்தை அனுப்பணும். மலக்குமார்களினுடைய கூட்டத்தை அல்லாஹ் அனுப்பி அந்த அஹ்ஸாப் என்று சொல்லப்படுகிற பெரும் படையை அல்லாஹ் அழித்து அங்கிருந்து விரட்டி ஓட்டினான் என்கிற வரலாற்று நிகழ்வை சைக்கனையாக இந்த சூறாவிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்றான். இப்போ அஹ்ஸாபினுடைய வரலாற்றிலே மலக்குமார்களினுடைய உதவியோடு சஹாபாக்கள் வெற்றி பெற்றார்கள் என்பது ஒரு செய்தி. இன்னைக்கு ரமலான் 17. இன்னைக்கு நான் இந்த ஆயத்தையே எடுத்தேன்னு சொன்னா பத்ரு சஹாபாக்களுடைய நாள் இன்றைக்கு ரமலானுடைய 17வது நாள் தான் பத்ரு போர் நடைபெற்றது. பத்ருக்கு பின்னால் நிறைய போர்கள் நடந்தது. அதிலே சஹாபாக்கள் போர் யுக்தியோடு செயல்பட்டு உயிர் சேதங்கள் பொருள் சேதங்கள் மிக குறைவாக அவர்களுக்கு இருந்துச்சு. ஆனா பத்ரு இருக்குதுல்ல, பத்ரு அது எந்த போரோடவும் நீங்க கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா சஹாபாக்கள் எந்த ஒரு தயாரிப்பும் இல்லாமல் பத்ர் களத்துக்கு போனார்கள். வரலாற்றிலே வருகிறது 7 7 ஒட்டகம், உடஞ்சி போன சில ஆயுதங்கள், 313 சஹாபாக்கள் சேர்ந்து ஒரு குழுவாக பத்ரு களத்திலே ஆயிரம் கணக்கான எதிரிகளை 70 போர் குதிரை, சாதாரணமான குதிரை இல்லை, போர் குதிரைகளை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான ஆயுதங்கள், எல்லா பலத்தோடும் வந்திருக்கிற எதிரிகளை ஒரு சிறிய சமூகம் சந்திக்க வேண்டியிருக்கிறது. அப்படி அவர்கள் சந்திக்க போகக்கூடிய நேரத்தில் அவங்கள்ட்ட எந்த ஆயுதமும் பெருசா இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலகத் நஸரகுமுல்லாஹு பிபத்ரின். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல 27 கஸ்வத்து 56 சரியத். கஸ்வத்துன்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹாபாக்கள் மேற்கொண்ட போருக்கு கஸ்வத்துன்னு சொல்லுவாங்க. நீங்க இன்னைக்கும் அரபி கிதாபுகள்ல, ஹதீஸுடைய கிதாபுகள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா கஸாயா சிராயத் அப்படின்னு சொல்லி ரெண்டா போர்களை பிரிப்பாங்க. ரசூலுல்லாஹ் எந்த போர்லெல்லாம் கலந்துகிட்டாங்களோ அந்த போருக்கு கஸ்வத்துன்னு சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் கலந்து கொள்ளாத சஹாபாக்களை தலைமையாக ஏற்படுத்தி, நம்ம வரலாறு படிக்கிறோம்ல, ஏதாச்சும் ஒரு சஹாபிய ரசூலுல்லாஹ் தலைவராக்கி அவங்களுடைய தலைமையில ஒரு குழு அனுப்புவாங்க எங்கேயாச்சும் ஒரு இடத்துக்கு. சின்ன சின்ன போர்கள் அப்படி நிறைய நடந்துச்சு, அதுக்கு சரியத்துன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் நேரடியாக போய் கலந்து கொண்ட போர்கள் 27, ரசூலுல்லாஹ் அனுப்பி வச்ச போர்கள் 56. இந்த 27 கஸ்வத்து 56 சரியத்து, இதுல எந்த போரை குறித்தும் அல்லாஹ் குர்ஆனில் பேசவில்லை. அல்லாஹ் பேசினது பத்ரை பத்தி பேசுறான். ஏன்னா அந்த போர் ரொம்ப முக்கியம் வாய்ந்த போர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய அவங்களுடைய காலத்துல ரசூலுல்லாஹ் சந்தித்த போர்களில் முதன்மையான மிக முக்கியமான போர். அந்த போரை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலகத் நஸ்ரகுமுல்லாஹு பிபத்ரின். பத்ர்ல வச்சு உங்களுக்கு நாம நுஸ்ரத்து செஞ்சோம். பத்ர்ல அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு செஞ்ச நுஸ்ரத்துன்னு சொன்னா ரெண்டு நுஸ்ரத்து, ரெண்டு முக்கியமான உதவி. ஒண்ணு, நாளைக்கு விடிஞ்சா போர், முந்தின நாள் நைட்டு சஹாபாக்கள் நிம்மதியான தூக்கம் தூங்கினார். பொதுவா அடுத்த நாள் ரொம்ப கடுமையான ஒரு வேலையை செய்ய போறோம் அப்படின்னு சொன்னா முந்தின நாள் நைட்டு நல்லா தூங்கணும். அந்த தூக்கத்துக்கு பின்னால் எந்த ஒரு செயலும் மிகச் சிறப்பாக செய்து முடிக்க முடியும் என்பது ஒரு தாரக மந்திரம். அந்த அடிப்படையில சஹாபாக்களுக்கு அல்லாஹ் பத்ருக்கு முந்தின நாள் நைட்டு நல்ல தூக்கத்தை கொடுத்தான், நிம்மதியான தூக்கம். அடுத்த நாள் போர்க்களத்தை மிக சுறுசுறுப்பாக சஹாபாக்கள் சந்திக்கிறார்கள். ரெண்டாவது, முதல்ல 1000 மலக்குமார்கள், அதற்கு பின்னால் 3000 மலக்குமார்கள், அதற்கு பிறகு 5000 மலக்குமார்கள். அல்லாஹ் குர்ஆன்லயே கேட்கிறான், உங்களுக்கு நாம் 5000 மலக்குமார்களை கொண்டு உதவி செய்யவில்லையா பத்ரு களத்திலே என்று கேட்கிறான். 5000 மலக்குமார்கள் அந்த பத்ரு களத்திலே இறங்கி 1000 எதிரிகளை சந்தித்து அவர்களை தவிடுபடியாக ஆக்கிய அந்த வரலாற்று நிகழ்வு பத்ருடைய வரலாறு. இந்த பத்ருடைய வரலாறு வருஷம் வருஷம் நம்ம கேட்கிறோம். இந்த பத்ருனுடைய வரலாற்றிலே சஹாபாக்களுடைய அந்த வரலாறு, பத்ருடைய வரலாறு வருஷம் வருஷம் ஏன் பேசப்படுதுன்னு சொன்னா, அதுல கலந்து கொண்ட சஹாபாக்கள் ரொம்ப முக்கியமானவங்க. ஏன்னா அல்லாஹ் பத்ரு போர் நடந்து முடிஞ்ச பின்னால அந்த சஹாபாக்களுக்கு சொன்னான், யஅமலு மா ஷி'தும் கத் கஃபர்து லக்கும், நீங்க என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், உங்களை நான் மன்னிச்சிட்டேன். இதுக்கு பிறகு நீங்க பாவமே செஞ்சாலும் உங்களுக்கு மன்னிப்பு. இந்த சஹாபாக்கள் பாவத்தை செய்ய போறதில்லை, பாவத்தை விட்டும் அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான் என்பது வேறு. ஆனால் நீங்க என்ன செஞ்சாலும் பரவாயில்லை, பத்ர்ல கலந்துகிட்ட ஒரே காரணத்தால் நீங்கள் சுவர்க்கம் உங்களுக்கு வாஜிபுன்னு சொல்லி அந்த 313 பேருக்கு அல்லாஹ் சுப செய்தி சொன்னான். 14 பேர் மட்டும் அதுல ஷஹீதானாங்க. அந்த பத்ரிலே கலந்து கொண்ட சஹாபாக்களின் பெயர்களை நம்முடைய நாவுகளிலே சொல்லுவது கூட பாக்கியம் என்று பெருமக்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள் என்றால், ஏன் பத்ரு இப்படி ஒரு முக்கியத்தை பெறுது அப்படின்னா, அந்த பத்ரு சஹாபாக்கள் அவர்களிடத்துல இருந்த ஈமானிய உணர்வும் அவங்கள்ட்ட இருந்த ஒற்றுமை, அதுதான் இன்னைக்கு வரைக்கும் அந்த பத்ரு சஹாபாக்களின் அந்த பெயர்களை அவர்களின் வரலாற்றை மீண்டும் மீண்டும் செழிப்பாக பேச வைப்பதற்கு காரணமாக இருக்கிறது. பத்ரு பத்ருன்னு சொன்னா 1400 வருஷத்துக்கு முன்னால நடந்த நிகழ்வுங்கிறதுனால நமக்கு ஏதோ புராணங்களை பேசுற மாதிரி தெரியலாம். இன்னைக்கு கரண்ட் பொசிஷன்ல நாம ஒரு செய்தியை புரியணும். அந்த பத்ரு சஹாபாக்களிடத்திலே எந்த ஆயுதம் இருந்ததோ, எந்த பலம் இருந்துச்சோ, அந்த பலத்தை வைத்துக் கொண்டு இன்றைக்கு முஸ்லிம்கள் போராடினாலும் அவர்களின் வெற்றி நிச்சயம், அல்லாஹ்வுடைய மறைமுகமான உதவி நிச்சயங்கிறத அல்லாஹ் இன்னைக்கும் பலஸ்தீனிய பூமியில காமிச்சிட்டு இருக்கிறான். பலஸ்தீன் மக்களை நாம் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம், நோன்புல நிம்மதியா இருக்கிறோம். அங்கே இப்போதும் அவர்களை இஸ்ரேல் தாக்கி கொண்டிருக்கிறது, இப்பவும் தாக்கிட்டு இருக்கிறான். நோன்புல கூட அந்த மக்கள் நிம்மதியாக இல்லை. சமீபமாக 4 நாளைக்கு முன்னால கூட சமூக வலைதளத்துல பரவி கொண்டிருந்த செய்தி, 2 வாரங்களுக்கு இடையில் 40 பலஸ்தீனிய மக்கள், சிறிய குழந்தைகள் உட்பட கொல்லப்பட்டு விட்டார். பலஸ்தீன் பூமி நீங்க எவ்வளவு பெருசு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சென்னை இருக்குல்ல நம்ம ஊர்ல, நம்ம தமிழ்நாட்டுல சென்னை மொத்தமும் எவ்வளோ பரப்பளவு இருக்குமோ அவ்வளோ பரப்பளவு மட்டும்தான் மொத்த பெலஸ்தீன் பூமி. இவ்வளவு சிறிய பூமியை இஸ்ரேல் எத்தனை வருடங்களாக எதிர்கொண்டு கொண்டிருக்கிறது, அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இப்போ நான் சொல்றேன்ல, சமீபத்துல வாட்ஸ்அப்ல பரவிட்டு இருந்த, சமூக வலைத்தளங்களில் பரவி கொண்டிருந்த செய்தி என்னன்னா, அவர் தாக்குதல் நடத்தினான், அதிலே கொல்லப்பட்டார்கள். எப்படி தாக்குதல் நடத்திருக்கிறான்னு சொன்னா, வான் வழியாக வந்து தாக்குதல் நடத்தினான். இருக்கிற அந்த கொஞ்சம் பேர் அவனால நேரடியாக நின்று எதிர்கொள்ளுவதற்கான சக்தி இல்லை. அந்த பெலஸ்தீனிய பேப்பர் மீடியா எல்லாம் என்ன பரப்புதுன்னு சொன்னா, பெலஸ்தீனிய மக்கள் அடிக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள், இது மட்டும்தான். இஸ்ரேலுக்கு ஏற்படக்கூடிய எந்த நஷ்டங்களையும் வெளியில போகாம இன்னைக்கு மீடியா பாதுகாத்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஒட்டாது, அந்த மாதிரி கதை தான். ஜனவரியில, இந்த வருஷம் ஆரம்பத்துல ஜனவரியில வாஷிங்டன்ல நாம் எல்லாம் பிரபல்யமா கேட்டோம்ல, அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிற ஒரு நகரம், ஒரு சின்ன நகரம் தான், சுமார் 26,000 ஏக்கர் இருக்கக்கூடிய அந்த நகரம். அதிலே யாரும் எதிர்பாராத விதமாக காட்டு தீ ஒன்று பரவுகிறது. யாரும் ஒன்றும் செய்யல, காட்டு தீ ஒன்று பரவுகிறது. அந்த 26,000 ஏக்கர் முழுவதும் ஒரு சில நாட்களில் கரியாகி நாசமாகிவிட்டது. 10,000 வீடுகள் அதில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. 10,000 வீடு நாசமாயிருச்சு. சுமார் 1,80,000 பேர் அந்த இடத்தில இருந்து வெளியேற்றப்பட்டார். கோடிக்கணக்கான பணமுடைய மதிப்பீடுகள் அவர்களுக்கு இழப்பு ஏற்பட்டுச்சு. சுமார் 4,25,000 லட்சம் கோடி, 4.25 லட்சம் கோடி என்று செய்திகளிலே எழுதுகிறார். அவங்களுக்கு பண நஷ்டம் ஏற்பட்டுச்சு. பெரிய பெரிய ஆயுதங்கள் எல்லாம் அதிலே எல்லாம் போச்சு. மிகப்பெரிய நஷ்டத்தை அமெரிக்கா சந்தித்தது. சரி, அந்த இடம் என்ன இடம் நினைக்கிறீங்க? பெலஸ்தீனிய மக்களுக்கு அவர்களை தாக்குவதற்காக, அவர்களை ஒடுக்குவதற்காக, அவர்களை இல்லாமல் ஆக்குவதற்காக இஸ்ரேலுக்கு உதவி புரிந்து கொண்டிருந்த எல்லா ஆயுதங்களையும் எல்லா பலத்தையும் தயாரிக்கக்கூடிய ஒரு சின்ன நகரம் ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிற அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் என்கிற அந்த நகரம் ஒரு சின்ன நகரம், எல்லா உதவிகளையும் செஞ்சுட்டு இருந்துச்சு. காட்டு தீ வந்து யாரும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய நஷ்டம்.
இன்னைக்கு சும்மா அவன் அந்த நாட்டு பிரதமர் நாங்க திரும்பியும் பலஸ்தீனை அடிப்போம் அடிப்போம்னு சொல்லிட்டு இருக்கான். நான் முதல்ல சொன்ன மாதிரி கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஊட்டக்கூடாதுங்கிற கதையா சும்மா வாய்ச்சாவாடு மட்டும்தான். அவர்களை எதிர்த்ததனுடைய அந்த தாக்கம் எவ்வளவு தூரம் என்பதை அவன் உள்ளுக்குள்ள அவனுடைய உள்ளத்துல ஒரு மிகப்பெரிய பயத்தை அது உக்காத்த வச்சுச்சு. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு, யாரும் நினைச்சு பார்க்காத ஒரு நிகழ்வு. இப்ப நாம இந்த நிகழ்வில இருந்து சொல்ல வருகிற செய்தி என்னன்னா, அன்னைக்கு பத்ர்ல அஹஸாவுல மட்டும் இல்ல, இன்னைக்கும் முஸ்லிம் உம்மத்திற்கு அல்லாஹுவினுடைய உதவி என்பது, மறைமுகமான உதவி என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தன்னுடைய காட்டு தீயை அனுப்பி எப்படியாவது ஒரு முறையில் தாக்கத்தை ஏற்படுத்தி முஸ்லிம் சமூகத்தினுடைய பலத்தை உணர்த்தி கொண்டே இருக்கிறார். அன்னைக்கு பத்ர்ல இருந்து தொடங்கி இன்னைக்கு பலஸ்தீனிய மக்கள், காசாவில இருக்கக்கூடிய மக்கள், ஹமாஸ் படையினுடைய அந்த படையினுடைய பலம் வரை அவங்களுக்கு இருந்தது படை பலமோ பொருளாதார பலமோ அல்லது வேற எந்த பலமும் இல்லை. அவங்கள்ட்ட இருந்ததெல்லாம் ஈமானிய பலம், அவர்களுடைய ஒற்றுமை, துஆ. இந்த மூன்று பலம் இருந்தால் முஸ்லிம் சமூகம் எப்படிப்பட்ட எதிரியையும், கண்ணில் தெரிகிற எதிரியா இருந்தாலும் சரி, தெரியாத எதிரியா இருந்தாலும் சரி, கண்ணில் தெரிய எதிரி இவை எல்லாமே ஷைத்தானும் நஃப்ஸும் நம்ம கூடவே இருந்து நம்மளுடைய எதிரிகள் தானே. அந்த எதிரியையும் கூட ஈமானிய பலத்தோடும் ஒற்றுமையோடும் துஆவோடும், துஆவுக்கு கையேந்திட்டா ஷைத்தானு தலையில மண் தூக்கிட்டு போட்டு ஓடுறான் அப்படின்னு சொல்லி ஹதீஸ்ல வருது. அப்போ இந்த மூன்று பலம் எப்படிப்பட்ட எதிரியையும் சந்திப்பதற்கு வல்லது என்கிற பாடங்களை இந்த வரலாறுகள் எல்லாம் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அந்த பலத்தோடு நம்முடைய எதிரிகளை, கண்ணுக்கு தெரியக்கூடிய எதிரிகளையும் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளையும் சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.